பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அங்கீகரித்திருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அவருடைய பதவி காலத்தை ஆகஸ்ட் 2026 1ஆம் தேதி வரை நீட்டித்து அதற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதோடு கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதையும் உறுதி செய்திருக்கிறார்கள். இன்னொரு கூடுதலான செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கான சின்னம் மாம்பழம் சின்னமும் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சிறப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிநடத்தக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கிறது. அது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பொதுச் செயலாளர் வடிவேலர் ராவணன் அவர்கள், பொருளாளர் திருமதி திலகபாமா அவர்கள், கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி பயன்படுத்த முடியும். இது ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் தற்பொழுது பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெறக்கூடிய இந்த இடமான நம்பர் 10 திலக் தெரு, டி நகர், சென்னை 17 என்பதை அங்கீகரித்திருக்கிறது. தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான பதவிக்காலம் 2026 ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை நீட்டித்து இந்த மூன்று முக்கியமான முடிவுகளை தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. அதனுடைய கடிதத்தை தான் உங்களுக்கு இப்பொழுது நாங்கள் காட்டினோம். இந்த கடிதத்தை இப்பொழுது உங்கள்கிட்ட நான் அப்படியே வாசிச்சிடுறேன். 9 செப்டம்பர் 2025, பிரசிடென்ட் பாட்டாளி மக்கள் கட்சி, number 10 Tilak street, T Nagar, Chennai 17. Subject Pattali Makkal Katchi, registered unrecognised political party under section 29A of Representative of People Act 1951, extension of term of office bearers of the party regarding. Sir, I am directed to refer to your letter dated 10/8/2025 and 11/8/2025 on the subject cited and the state that the party request for extension of term of office bearers of the party till 1st August 2026 has been acceded to by the competent authority. இது என்னவென்றால், இதனுடைய கடித நகல் நம்பர் 10 திலக் தெருவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. கடந்த 9ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் மகாபலிபுரத்தில் பொதுக்குழு நடைபெற்றது. அந்த பொதுக்குழுவை தொடர்ந்து 10ஆம் தேதி அதனுடைய தீர்மான நகல்களையும் கடிதத்தையும் தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் முறைப்படி தெரிவித்தோம். அதில் உள்ள சில கூடுதல் தகவல்களை அடுத்த நாள் 11ஆம் தேதி கொடுக்கப்பட்டோம். இந்த இரண்டு கடிதத்தையும் அடிப்படையாக கொண்டு கடந்த ஒரு மாத காலமாக இதை ஆய்வு செய்து தேர்தல் ஆணையம் கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக நமது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சென்னை அலுவலகத்தை அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான அனுமதியும் இதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தேர்தலின் போது சின்னம் ஒதுக்குவதற்கான A form, B form sign கையொப்பமிடுவதற்கான அங்கீகாரம் என்பதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக சமீப காலமாக இருந்த சில குழப்பங்கள் இப்பொழுது தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினரையும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நாம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், ஐயா அவர்கள் நிறுவனர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக அவர் நிறுவனர் தான், நிறுவனராக இருந்துதான் எங்களை வழிநடத்துவார். அவருடைய நோக்கங்களையும் அவருடைய லட்சியங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். அதை நிறைவேற்றுவதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்பாக அந்த பணியை இதுவரையில் செய்து வருகிறார். அதை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம். இந்த அறிவிப்பு இப்பொழுது வெளிவந்தது 2-3 தினங்களுக்கு முன்பாக. இதுபோன்று தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை இந்த வழங்கியிருக்கிறது என்று சொன்னபோது அதனுடைய நகல்கள், உத்தரவுகள் காட்டுங்கள் என்று பத்திரிகையாளர் சில நண்பர்கள் நீங்கள் கேட்டீர்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு நாங்கள் இதை காண்பிக்கின்றோம்.